ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. காலை வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைவ் வாங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் அக்கா, ஹாய் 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 அக்கா அக்கா, thanks thanks. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. காலை வணக்கம் வணக்கம், வாங்க. ஹாய் என்று சொல்லுவார். ஹாய் ஹாய் ஹாய். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க. காப்பி டீ, ஆமாம் ஆமாம், நேரம் ஆயிடுச்சு. என்ன காப்பி டீ குடிக்கணும், டீ குடிக்க. நீங்கள் உங்களுக்கு டைம் ஆகும். என்ன ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. சரிங்களா? Thanks. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. என் வீடியோலாம் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை ஒருத்தரும். Thanks thanks thanks. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, லைக்கே போடலை. லைக் போடுங்க. சரிங்களா? லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்க அக்கா. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடவே இல்லை ஒருத்தரும். லைக் போடுங்க. ஒரு லைக்கா? லைக் விடவே இல்லையே.
லைக்கு காட்ட மாட்டேங்குது. லைக்கு போடவே இங்கே விழவே இல்லையே. அப்படியா? இங்கே விழ மாட்டேங்குது. இப்போ எதுக்கு? அப்படியா? அப்போ இங்கே தான் காட்ட மாட்டேங்க, என்னங்கிறது தெரில. இங்கே வர மாட்டேங்க, நான் இங்கே விழ மாட்டேங்க, அதான் கேட்டேன் உங்ககிட்ட, வேற ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? என் வீடியோலாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஒன்று வந்துருக்கு, ஒருத்தவங்க போட்டிருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என் வீடியோவை பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? என் வீடியோவை. ஹாய் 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 ஹாய். தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்னா தான் எனக்கு புரியும். தமிழில் போடுங்க, தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க. Hi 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 hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஒரு லைக் தான் வந்து லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஒரு லைக் போட்டவங்களுக்கு thanks பண்ண ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, லைக் போடுங்க, சரிங்களா? தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க, தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க.
Hi hi hi. Like போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடவே மாட்டேங்கிறீங்க போங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க. தமிழில் போடுங்க. Hi hi. Like போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. ஹாய் ஹாய் ஹாய். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஒருத்தவங்க மட்டும்தான் போட்டிருக்கீங்க, சரிங்களா? வாங்க வாங்க என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இங்கிலீஷில் போட்டால் தமிழில் போட்டால் தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? தமிழில் போடுங்க. Thanks thanks thanks. Like போடுங்க. லைக் போடவே மாட்டேங்கிறீங்க போங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் ஹாய். தமிழில் போடுங்க, லைக் போடுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. லைக் போடுங்க. தமிழில் போடுங்க, லைக் போடுங்க. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக்கே போட மாட்டேங்க இப்போ. நான் அரை மணி நேரம் தான் போடுவேன் லைவ். லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கிலீஷ்லேயே போட்டீங்கன்னா எனக்கு படிக்க தமிழில் போடுங்க, நான் உங்களுக்கு தமிழ் படிப்பேன், சரியா? லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு, லைக்கே விழலை. சரிங்களா? லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் என்று சொல்லுகிறார். ஹாய் ஹாய் ஹாய். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தவங்க மட்டும்தான் லைக் போட்டிருக்கீங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பூரா நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் போடுங்க. அதுலேயும் ஹாய் என்று சொல்லுங்கள். ஹாய் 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 ஹாய். தமிழில் போடுங்க, நான் படிக்கிறேன். ஏன்னா இங்கிலீஷில் எனக்கு வராது. சரிங்களா? தமிழில் போடுங்க, தமிழில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக்கே ஒருத்தரும் போட மாட்டேங்கிறாங்க போங்க. ஹாய் என்று சொல்லுங்க. ஹாய் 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 அக்கா, ஹாய் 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 ஹாய்.
லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் ஒன்று தான் வந்திருக்கு. லைக் போடுங்க. லைக் போடாதவங்க போடுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழில் போடுங்க. உங்களோட பேசலாம் வாங்க. வாங்க வாங்க. அக்காவுக்கு லைக் பண்ணுங்க ப்ளீஸ். அப்படியா? சரி சரி. ஆ ஆ. அக்காவுக்கு லைக் பண்ணுங்க ப்ளீஸ். Thanks thanks. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். Thanks. இப்படி தமிழில் போட்டிங்கன்னா படிக்க எப்படி இருக்குது? நீங்கள் இங்கிலீஷில் போட்டிங்கன்னா என்னன்னாலும் எனக்கு படிக்கவே வராது, சரிங்களா? அக்கா உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சரி, அப்படியா? சரி. உங்கள் பேர் என்ன? ஒரு 15 நிமிஷம் போடுவேன். லைக் பண்ணுங்க. லைக் லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. சாப்பிட்டு அக்கா சாப்பிடல, டீ தான் இப்போ கொஞ்சம் குடித்தேன். கொஞ்சம் அப்படியா இருந்ததுன்னா டீ காலையிலே குடிச்சாச்சு, சரிங்களா? நீங்களாம் டீ குடிச்சிங்களா? லேட்டாகும் நேரம் வாழைப்பழமா? வாழைப்பழம் தோட்டத்துக்கு வேலைக்கு போனால் வாழைப்பழம் கிடைக்கும். என் கடையிலையும் வாங்கி சாப்பிட்லாமே. எங்கேனாலுமே வாழைப்பழம் கிடைக்குங்க. வாழைப்பழம் உங்கள் ஊரில் கிடைக்காதா? கடையில் எந்த ஊர்லனாலும் வாங்கி வச்சுருப்பாங்க, சரிங்களா? இருக்குங்களா? இங்கே தான் இல்லை, எல்லா ஊர்லேயும் இருக்கும். ஹாய் என்று சொல்லுங்களா? Hi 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 hi. நல்லா சாப்பிட்டீங்க. பெரிய பழமா? பெரிய பழம் எங்கே இருக்குது? ஏன் பெரிய பழம் எங்கே இருக்குது? நீங்கள் பெரிய பழம் சாப்பிட்ருக்கீங்களா? ம். சாப்பிட்டே நல்லா இருக்கா? பெரிய பழம்னா என்ன பழம்? பலாப்பழமாக சாப்பிட்றீங்க நீங்கள்? ம். என்ன பழம் சாப்பிட்றீங்க சொல்லுங்கள்.
ஹாய் ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்க. நல்லா கொடுத்தீங்க. அதான் நான் எங்கே கொடுத்தீங்க? பெரிய பழம் கொடுத்தீங்களா? எங்கே கொண்டு கொடுத்தீங்க? எனக்கு தெரியாது அதெல்லாம். லைக் பண்ணாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ண மாட்டேங்கிங்க. கேள்வியெல்லாம் நல்லா கேட்குறீங்க. வாழைப்பழம் கொண்டு கொடுத்தீங்களா? யாருக்கு? உங்கள் ஊரில் யாருக்கு கொடுத்தீங்க? யாருக்காவது கொடுத்தீங்களா? தெரியும். வாழைப்பழம் வியாபாரமாக பாக்கிய? வியாபாரம் பாருங்க. என்ன பழம் தேன் போல் இனிக்கிறதுக்கு? என்ன பழம் இனிக்க? அது தெரியணும்ல. தேன் போல் இனிக்குதுன்னு நீங்கள் தின்னுட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியுமா? என்ன பழம் கொடுத்தீங்க உங்கள் ஊரில்? வாழைப்பழமா இல்லை பலாப்பழமா உங்கள் ஊரில் கிடக்கிறதுங்கிறது தான் கேட்கேன். தேன் போல் இனிக்கிறது என்ன பழம் கிடக்குது அதான் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. இப்போ வந்தவங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் போடவே இல்லை, லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் இங்கிலீஷில் போட்டாலும் படிக்கிறீங்க, தமிழில் பண்ணுங்க. ஒரு லைக் போட யோசிக்கிறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க. உங்கள்கிட்ட பேசி பேசி நீங்கள் இங்கிலீஷில் போட்டாலும் படிக்கவே மாட்டேன். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள். இன்னும் 10 நிமிஷம் போடுவேன். அப்படி லைவ் அது லைக் போடுங்க, லைக் போடுங்க.
ஒரு லைக் போட மாட்டேங்கிங்க, இவ்வளோ இது யோசிக்கிறீங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போட போட கிடையாது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. தமிழில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை நீங்கள் யாரும், சரியா? இவ்வளோ பேர் வந்தீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைவ் வாங்க. உறவினரே வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள்.
ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் ஹாய், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க, பேசலாம் வாங்க. லைக் போடுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. லைக் போடுங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். லைவை முடிக்க வைப்பேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? என் வீடியோவை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் போட மாட்டீங்க தெரியுது, ஆனால் ஒரு லைக் தான் விழுந்திருக்கு. யாரோ ஒருத்தங்க மட்டும் போட்டுக்கோங்க, இவ்வளோ நேரம் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாங்க வாங்க, காலை வணக்கம். லைக் போடுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க, சரிங்களா? Hi hi hi. Like பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க. நீங்கள் இங்கிலீஷில் தான் எது வேணாலும் போட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு படிக்க தெரியாது, வராது. லைக் போடுங்க. லைக்கு முடிக்க 10 நேரம் ஆயிடுச்சு. உள்ள வர போகிறோம், இல்லை போய் போட போகிறோம் கிடையாது. சும்மா வச்சுக்கிட்டே இருந்தது.